எனக்கு ஆக்சுவலி சினிமான்னு அவ்வளோ ஒரு கிரேஸ், ஒரு க்ரீட். நடிக்கிற படத்தில் கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா, அது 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 செக் பண்ணுறது எனக்கு தெரியாது. இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு சோல் இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு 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 கிரேஸ், ஒரு லவ் நான் பார்த்ததில்லை. இந்த so I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது. இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஆக்சுவலி there zero expectation. நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் tamil ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் வெர்ஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில். அதுவே it was helping the film எல்லா இடத்துலையும். ஸோ அந்த I think இப்போ நம்மளாம் அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே, அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இது என்னன்னா இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியல ஆக்சுவலி. நாங்கள் ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்தது. So first we thought at least மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம். இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், tamil தெலுங்கு டப்பெல்லாம். ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஆஃப் நல்லா இருந்தால் தென் will go and அப்படி தான் இருந்தது. I'm very happy with, ஏன்னா இது ஆர்கானிக். நாங்கள் வந்து இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது. Now we just have to கொஞ்சம் இன்னும் ஸ்ப்ரெட் the word.
Mammootty சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம்.
நம்ம படத்தை பற்றி பேசுவோம்.
வேணாமா?
ஹலோ. அவர் he's fine, he's fine, but we'll stick to the film.
Okay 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 okay.
எனக்கு ஆக்சுவலி சினிமான்னு அவ்வளோ ஒரு கிரேஸ், ஒரு க்ரீட். ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும். நான் ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு 3-4 படம் தான் நடிக்க முடியும். ஆனாலும் எனக்கு இன்னும் நிறையா கதைகள் சொல்லணும்னு ஆசை. ஸோ எப்போவுமே எங்கள் பேனரில், எங்கள் கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றியாக வரல. பட் ஸோ எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது I love the fact. I think எனக்கு ரொம்ப மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது that it's a lady super hero. ஏன்னா அது யாரும் இது வரைக்கும் பண்ணல. ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது. இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை, ஆனாலும் ஒரு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜஸில் நான் எப்போவுமே கதை கேட்குறேன்.
கேட்டுகிட்டே இருக்கேன். அப்போ அங்கே எங்கெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா, ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது கேட்டப்போ நான் இம்மீடியட்டாக எக்ஸைட்டட் ஆனேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது. ஏன்னா நம்மளோட ஃபோக்லோரில் இது இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் எங்கள் ஊரில் ஆல்மோஸ்ட் லைக் முத்தஷி கதைகள், கிராண்ட் மதர்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்கள வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆக்குனா இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல, ரொம்ப ஆப்வியஸாக இருக்குது அப்படி கூட தோணுச்சு. ஸோ எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது. தென் இதில் நம்ம குரூப்பில் இருந்த இந்த டீமில் இருந்த நிறைய பேர், நான் இப்போ நிமிஷ் பங்களால ஜேக்ஸ் நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது, அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க. அண்ட் டாமினிக் அண்ட் நிமிஷ் ஒரு அவங்களோட வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது. ஸோ எப்போவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்போவுமே அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலையும். அதான் ஒரு மேரேஜ், அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில். ஸோ அவங்க பக்காவாக இருந்தாங்க, ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. Then we had to find Chandra and Kalyani just felt like most obvious choice. அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட I think எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணிஸ் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட். இந்த கதை கேட்டு I think okay சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சாங்க. நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு 7 months later தான் ஷூட் ஆரம்பிக்க போனது. அந்த டைமில் I think ஏதோ ஒரு much later I think maybe a boxing coach something we found. இல்லைன்னா அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே ட்ரெயின் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட், அவ்வளோ டெடிக்கேட்டடாக actual real life lady super hero is Kalyani.
Happy Onam to everyone. To the Dulquer.
Thank you ma'am.
Actually இந்த கதையாக ஒன் லைனாக கேட்கும் போது வேம்பயர் டைரிஸ் ஞாபகம் வந்திருக்கும், ட்வலைட் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ அதை தாண்டி இது ஒரு கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அஸ் அ ப்ரொடியூசராக, அண்ட் எந்த பாயிண்ட்ல இதை ஸ்டோரியாக க்ரியேட் பண்ணீங்க மிஸ்டர் டைரக்டர் டொமினிக்?
ஆக்சுவலி நான் ஈவன் நான் நடிக்கிற படத்தில் கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா, அது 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 செக் பண்ணுறது எனக்கு தெரியாது. இது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா, அது ஒரு ஒரிஜினலான ஒரு கதையா, ஒரு it's not ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது. நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு சோல் இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இம்மீடியட்டாக I won't connect. So எனக்கு I love stories. அது I still love reading novels. எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும். ஸோ எனக்கு இதில் ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது கமர்ஷியலாக நல்லா மியூசிக், நல்லா காஸ்டிங், இப்படியெல்லாம் கமர்ஷியலாக எனக்கு தெரியும், அவ்வளோதான். I understand about commercialising cinema, that is my only understanding. But இல்லைன்னா it's just my love for stories and I think just and people. We also have to Not everybody can அவங்க சொல்கிற மாதிரி சொல்கிற, அவங்க நரேட் பண்ணுற விதத்தில் அது படமாக க்ரியேட் பண்ணுற எல்லாருக்கும் முடியாது. I don't think that is directly proportionate. So that is அதில் now I start, I always look at people. நாங்கள் if can I அவங்களோட சிங்க் ஆகிடுமா நம்ம? ஏன்னா சினிமா is very collaborative. நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ணால் தான் I think அழகான சில மூவிஸ் வரும். So that beauty is there in this team. எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டிவாக பண்ணுவாங்க.
Thank you so much, Press and Media. Thank you.